அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கும் இது ஒரு அற்புதமான பதிவு. யாரும் சொல்லாது, யாரும் சொல்லாதுன்னா வந்து என்ன சொன்னா அவர்களுக்கு தோணலை, எனக்கு தோணுது சொல்றேன். அதாவது வந்து குலதெய்வத்தை வசியம் செய்வது எப்படி? குலதெய்வம் நமக்கு கடாட்சம் வேணா வசியம் பண்ணணும்ல. அப்ப குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணக்கூடியது எப்படி வசியம் பண்ணுவது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நீங்கள் செய்தால், சில பேர் குலதெய்வமே தெரியாம இருக்கும், அது அவர்களுடைய கர்ம பலாபலன். அவர்கள் அதற்கு பிறகு வந்து அதை தெரிந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு வரும். எவனாச்சும் கண்டுபிடிச்சு கொடுத்தான்னா அவன்கிட்ட குறை சொல்லுவாங்க, இல்லை அது அப்படி இல்லை, நான் போனேன் ஒன்று வேலை செய்யணும். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு வேலை செய்வதற்கு வந்து என்ன சொன்ன பிரபஞ்சம் அவ்வளவு தூரத்துக்கு ஈஸியா போனோன்னே எனக்கு வேலை செஞ்சிடணும், போனோன்னே வேலை செய்யணும்னா வந்து என்ன சொன்னா முன்னோர்கள் செய்த வந்து கர்ம வினைக்கு தக்கனதான் வேலை செய்யும், உடனே வேலை செய்யாது. யாராக இருந்தாலும் நீங்கள் அவசரப்பட்டீர்கள் என்று சொன்னால் எந்த பிரபஞ்சமும் உங்களை நோக்கி வந்து நீங்கள் சாமியே கும்பிடவில்லை என்று சொன்னாலும் சாமி வருத்தப்படாது. சாமியை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அந்த சாமி வந்து என்ன சொன்னாலும் உங்க மேல் வந்து அக்கறை காட்டாது, அக்கறை காட்டாது. எதுக்கு காட்டணும்? நீங்க எல்லாம் அதை வந்து என்ன சொன்ன பக்கத்து வீட்டுக்காரரே சண்டை வந்துட்டா என்ன சொல்றான்னா வந்து நீங்க வரும்போது என்ன சொன்னா கதவை டம்முன்னு சாத்திட்டு போயிடுவாங்க. மனிதனுக்குள்ளே இப்படி இருக்கும்போது மகா மகா சக்தி ஆகிய தெய்வங்கள் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருமே என்ன செய்வாங்க தெரியுமா? ஜோசியர்கிட்ட போனோன்னு நடக்கலைன்னா ஜோசியரை குறை சொல்லுவோம், சாமிகிட்ட போனோன்னா சாமி நடக்கலைன்னா வந்து குறை சொல்லுவான். இப்படியே குறை சொல்லி குறை சொல்லி வந்து என்ன சொன்னா கடைசி வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா எதுவுமே கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் வந்து பெரிய யோகங்களை அடையாமல் போவதற்கு காரணமே மனிதனுடைய தேவையற்ற விரக்தியும் தேவையற்ற ஆசையும் தான். தேவையற்ற விரக்தி, தேவையற்ற ஆசை. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா எல்லா மனிதனுமே தன்னை முதல்ல நேசிக்கல, செய்யும் தொழிலே தெய்வம் என்று யாருமே நினைக்கல. எல்லாரும் என்ன செய்யறான், இன்னைக்கு இருக்கிற பொசிஷன்ல இருக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறான். கூலிக்கு எதுக்கு மாரடிக்கிறான்? நாம் ஒரு உழைப்பை செலுத்துகிறோம், அந்த உழைப்பு வந்து என்ன சொல்றான்னா நம்மை வெற்றி பெற, நம்ம குடும்பத்திற்கெல்லாம் அந்த பணம் வந்து பயன்படுகிறது, காசு வாங்குறோம். ஆனால் அந்த இடத்துல உண்மையாக உழைக்கணும். ஆமா, என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒண்ணும் பண்ணாது, அடுத்த சந்ததி இதுல கெடுத்துரும். நாம இன்னைக்கு வந்து என்ன சொன்னா ஸ்திரமாக உழைக்கிறோம் என்று சொன்னான். இன்னைக்கு நம்ம ஸ்திரமாக உழைக்கிறோம் என்று சொன்னால் உருத்தாக உழைக்கணும்.
வந்தவங்களுக்கு வந்து நல்லா பதில் சொல்லணும். ஏன்னா காசு கொடுக்குறாங்க. இந்த காசு வாங்குறது வந்து கொடுக்குறவன் கொடுத்துட்டு போறான், கமெண்ட் பண்றவன் என்ன செய்யறான் தெரியுமா? ரூபா வாங்குறேன் ஏன்டா வந்து என்ன சொல்றான்னா, பசிக்கும் போது சோறு திங்க இல்ல, பசிக்கும் போது சோறு திங்க. அப்ப அவன் தேவைக்கு வந்து ஒருத்தன் வந்து கேட்டான்னா அதற்குன்னு படிச்சவன் ஒரு விலை வச்சிருக்கத்தானே செய்வான். உனக்கு வந்தவொடனே தூக்கி கொடுத்துட்டு இந்தா ராசா அப்படின்னா அது வேலை செய்யாது. நீ அந்த பணத்தை பெரட்டணும், உனக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கும்போது நீ அந்த அளவுக்கெல்லாம் தாற்பயம் இல்லை. நீ போயிட்டு வேணா ஒரு யூடியூப்ல வந்து என்ன சொல்லலாம்னா அவ்வளோ வாங்குறாரு இவ்வளோ வாங்குறாரு நீ சொல்லிட்டே இரு. யாரும் உன்னை பத்தி நாங்கள் சட்டை பண்றதே கிடையாது. என்ன காரணம் நான் வந்து என்ன சொன்னேன்னா, உனக்கு நான் ஏன் யூடியூப்ல எவன் தப்பா எழுதினாலும் அவன் இந்த யூடியூப்ல அவனை வச்சிருக்க மாட்டேன், அவன் கமெண்ட் இருக்காது, அவனை அந்த சேனலை விட்டு துரத்திடுவேன். எனக்கு இப்போ யூடியூப்ல எல்லாம் பணம் வந்து பெருசா வரணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன காரணம்னா எதுக்கு அந்த அவசியத்தை வந்து கேட்கணும்? எதுக்கு தேவையில்லையே, தேவையில்லை, வரும். நமக்கு வந்து படித்திருக்கிற உண்மையான ஒரு ரகசியம் இருக்குது, அதை செயல்படுத்தும் போது அது பணம் வரும். அப்ப இந்த குலதெய்வம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான விஷயம். இதை 3 நட்சத்திரங்களில் போய் பிடித்தால் அந்த 3 நட்சத்திரங்கள்ல போய் நீங்க வந்து அந்த குலதெய்வத்துக்கு போகணும். உங்களுக்கு அந்த குலதெய்வ கடாட்சம் வேணும். ஏன்னா எந்த தெய்வத்துக்கு போனாலும் குலதெய்வத்தோடைய கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் அசுவதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல போங்க. ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல போங்க. போகும்போது 5 தேங்காய் வாங்கிட்டு போங்க. ஒரு 2 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு போங்க. 2 கிலோ பச்சரிசி, திரி பாக்கெட்டு, எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. அப்ப குலதெய்வம் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னா சமமாக ஐ ரெண்டா 10, ஐ ரெண்டா 10 முடி வந்துடும். உடைச்சிங்கன்னா நல்லா உடைக்கணும், சமமாக உடைக்க கற்றுக்கிடணும். உடைச்சிட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு வந்து 9 முடியில் 9 முறியில் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு என்ன சொன்னால் குலதெய்வத்தை முன்னாடி ஒரு வாழை இலையில் அந்த பச்சரிசியை வந்து 2 கிலோ நல்லா பரப்பி அழகா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன செய்யணும், திரி போட்டு எரிய விட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் நீட்டாக வச்சீங்கன்னா என்ன செய்யும், அவர் காதுக்கு கரெக்டாக கேட்கும். சரி, அசுபதியில செஞ்சா என்ன பலன், மகத்துல செஞ்சா என்ன பலன், மூலத்துல செஞ்சா என்ன பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? எது தேவை? தனி மனிதனுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து வைக்கக்கூடியது, பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய சக்தி உடையது. அசுபதியில் போய் வந்து மேற் சொன்ன 9 முடியில வந்து நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி விளக்கு பச்சரிசி மேலே வச்சு விளக்கு போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டு வந்துடணும். தேங்காய் முடியெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. எரிஞ்ச பிறகு அதை அப்படியே விட்டுட்டு வந்துடணும். பூசாரிக்கெல்லாம் நல்லா வந்து மனம் திருப்திப்படும்படி நீங்கள் காசு கொடுத்துட்டு வந்துடணும். அப்ப தனி மனித தேவைகள் அனைத்தும், தனி மனித தேவைகள் என்னது? உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ இந்த உடல் ரீதியாக மன ரீதியாக என்னென்ன தேவைகளோ அத்தனையும் அசுவதியில போய் வந்து நீங்கள் விளக்கு போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நடந்துரும். அதே மாதிரி மக நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் இதே மாதிரி வந்து என்ன சொன்னா 9 முறையில விளக்கு போட்டு பச்சரிசியை பரவி 9 முறையை வச்சு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ப்ளஸ் நெய்யை ஊற்றி விளக்கு போட்டு நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால், மகத்தில் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை அபிலாசைகளையும் வந்து என்ன சொல்லலாம்னா தீர்த்துக்கிடலாம். அத்தனை அபிலாசைகளையும் தீர்த்திடலாம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அத்தனை அபிலாசைகளையும் நடந்துடும். ஏன்னா காலபுருஷனுடைய அது 5ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து சந்ததி விருத்தி, சந்ததிகளுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் நல்லது கெட்டது அத்தனை நடத்தி கொடுத்துரும். ஏன்னா அதை ரெகுலராக பண்ணணும், ரெகுலராக பண்ணணும். அப்ப இதை நீட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து மூலத்துல போனீங்கன்னா மூலத்துல வந்து போய் 9 முறி அதுக்குண்டான எண்ணெய்கள்லாம் ஊற்றி நீட் பண்ணி பச்சரிசி மேலே வச்சு என்ன சொன்னால் விளக்கு போட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா என்ன செய்யும்? மூலத்தில் போகும்போது அறிவு விருத்தியாகும். முதல்ல வந்து என்ன சொன்னான்னா அறிவு விருத்தியாகணும், சுயமாக சிந்திக்க பழகணும். நாம் சுயமாக சிந்திக்க பழகி வந்து என்ன சொல்லலாம்னா நீட் பண்ணி வரும்போது சந்ததி வந்து என்ன சொன்னா அந்த அறிவை பின்பற்றி கொள்ளும். அப்ப குலதெய்வ வசியம் என்பது அசுபதி மகம் மூலத்தில் வந்து எந்த ஒரு மனிதன் தனக்கு விருப்பமான இந்த 3 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல போயும் நீங்கள் சாதாரணமாக போயும், சாதாரணமாக நீங்க போய் அசுவதியிலே மகத்திலே மூலத்திலே போயிட்டு வாங்க, ஒரு சேஞ்ச் வந்து கண்டிப்பாக உண்டு. ஒரு சேஞ்ச் வந்து கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரங்கள் வந்து கேதுவோடைய நட்சத்திரங்களில், கேதுவோடைய நட்சத்திரம் இல்லையா, கேதுவோடைய நட்சத்திரத்துல சூரியன் உச்சம். அஞ்சாம் இடமாகிய மகம் இருக்கின்ற நட்சத்திரத்தில் தான் சூரியன் ஆட்சி. ஒன்பதாம் இடமாகிய காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடமாகிய குரு தனுசுல தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னது மூலத்திரிகோணம், மூலத்திரிகோணம். அப்ப வலிமை. அப்ப இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா குலதெய்வத்தை வந்து வசியப்படுத்தி கொடுத்து, வசியப்படுத்தி நாம் எண்ணியதை எண்ணியபடி நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இந்த அசுவதி மகம் மூலத்தில் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த அசுவதி மகம் மூலத்தில் யாராவது பிறந்திருக்காங்களான்னு பாருங்க. அவர்களிடம் கொஞ்சம் நலம் விசாரித்தல், நல்லா இருக்கீங்களா, என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க, குடும்பம்லாம் நல்லா இருக்கா, வாழ்க்கை எப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நட்பு பாராட்டி அவர்களுடைய சின்ன தேவை, ஒரு சின்ன வந்து ஒரு மனிதனுக்கு என்ன செய்யணும்னா ஒரு உணவு நாம் வாங்கி கொடுத்து ஒரு நட்பு பாராட்டினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும். ஏன்னா இவர்கள் தான் என்ன சொன்ன குலதெய்வ தோஷம் உடையவர்கள். இந்த 3 நட்சத்திரம் குலதெய்வ தோஷம் உடையது. அதே சமயத்தில் வந்து குலதெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தியும் இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. கண்டிப்பா இது வசியம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அப்ப அற்புதமான நட்சத்திரங்கள் தான். அதை வந்து என்ன அதோடைய ஒரு பக்கத்துல ஒரு நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை வந்து என்ன சொன்னான்னா பிரபலமாக்கிட்டாங்க. நம்ம மக்கள் வந்து என்ன சொன்னான்னா என்னதான் இருந்தாலும் தப்பு பண்றவன் ஊமையா தப்பு பண்ணிடுவான், அதை சுட்டி காட்டி படக்குன்னு சத்தம் போட்டவன் என்ன செய்வாங்க, அவர் சத்தம் போட்டார் சத்தம் போட்டார் அப்படின்னு சொல்லி வேற கெட்ட வைக்கிறது வேற உண்டாக்குறதுக்குன்னே ஒரு குரூப்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி ஜோதிட சூத்திரத்தில் வந்து அதை எப்படி வந்து என்ன தலைமை நட்சத்திரமா அசுவதி வச்சான், விளையாட்டுக்காக வச்சான். சிம்மத்தில் இருக்கிற மகத்தை எதுக்கு வச்சான்? மூலம் சாதாரணமான நட்சத்திரங்களா? சிறப்பான நட்சத்திரங்கள். ஏன்னா கேது என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாக அதை இருக்கிறதுனால கேது என்று சொன்னால் கெடுப்பான், கேது என்று சொன்னால் கெடுப்பான், கேது என்று சொன்னால் கெடுப்பான், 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 கெடுப்பான்னே சொல்லி அந்த நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா கெடுக்கவே வைத்து விட்டார்கள். ஏன் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்து நம்ம தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து என்ன சொன்னா பெரிய வந்து எவ்வளவு தூரத்துக்கு வளர்ச்சியா இருந்தாங்க.
ஏன் மூல நட்சத்திரத்தில் வந்து பிறந்த அனுமார் வந்து இன்றும் வந்து பூஜிக்கப்படக்கூடிய நபராக தானே இருக்காரு. யார் இல்லைன்னு சொன்னா? அப்ப இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களை நீங்கள் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா மனம் சந்தோஷப்பட வைத்தால், இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற என்று குலதெய்வத்தில் போய் நீங்கள் வழிபட்டு 9 தெய்வங்கள் போட்டு வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், 9 தெய்வங்கள் போட்டு வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா வந்து பெரிய பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் வந்து கண்டிப்பாக வரும். பிரச்சனை இருக்காது, நல்லா இருப்பீங்க. அதனால் இது ஒதுக்கப்பட வேண்டிய நட்சத்திரம் அல்ல, நேசிக்கப்பட வேண்டிய நட்சத்திரம். இதற்கு என்னென்னவோ கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்துல ஒதுக்கி வைத்து விட்டு குலதெய்வத்தை வசியம் பண்ணுவதற்குண்டான 3 நட்சத்திரங்கள் இதுதான். இதில் எந்த வித மாற்றமும் சொல்ல முடியாது. இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.